இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதுச்சேரி ஊழல் கேந்திரமாக உள்ளது. காங்கிரசின் கே சி வேணுகோபால் குற்றச்சாட்டு. சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு புதுச்சேரியில் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எழுதினர். குரத்தி பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி மாத அமாவாசையொட்டி பால்குட ஊர்வலம் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி ஊழல் கேந்திரமாக மாற்றப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் ஆளும் என் ஆர் காங்கிரஸ் பாஜக அரசின் செயல்பாடுகளை கண்டித்தும், புதுச்சேரியில் நேர்மையான நிர்வாகத்தை அளிப்பது, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது, பொது சொத்துக்களை பாதுகாப்பது, அதிகாரத்தில் இருப்பவர்களிடமிருந்து மக்களை காப்பாற்றுவது என்ற குறிக்கோளுடன் புதுச்சேரியில் உள்ள இருபத்தி மூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் சார்பில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரிக்கான நடைப்பயணம் என்ற தலைப்பில் பாத யாத்திரை நடைபெற்றது. இதன் நிறைவு நாள் பயணமாக இன்று நடைபெற்ற நடைப்பயணத்தில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளரும் எம்பியுமான கே சி வேணுகோபால் பங்கேற்றார். அவருடன் புதுச்சேரியின் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர். பேரணியானது கொக்கு பார்க் அருகிலிருந்து புறப்பட்டு காமராஜர் சாலை, நேரு வீதி வழியாக வந்து மிஷன் வீதியில் பேரணி நிறைவடைந்தது. பின்னர் காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் பேசிய கே சி வேணுகோபால், புதுச்சேரியில் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் உருப்படியான மக்கள் நலத்திட்டம் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த தேர்தலுக்கு முன் புதுச்சேரி வந்த பிரதமர் புதுச்சேரியை முதலிடத்திற்கு கொண்டு வருவோம், பெஸ்ட் புதுச்சேரி ஆக்குவோம் என்றார். இப்போது என்ன நிலைமை, என்ன நடந்தது மக்களுக்கு தெரியுமா? டபுள் என்ஜின் ஆட்சி என்ன ஆனது? புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, விமான நிலைய விரிவாக்கம் நடைபெறவில்லை. காரைக்கால் துறைமுகம் விற்றுவிட்டதோடு அதானி துறைமுகமாக மாறிவிட்டது. உங்களுக்கு இந்த ஆட்சி மகிழ்ச்சி அளிக்கிறதா? இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. இளைஞர்கள் சகோதரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்ற முடியாதது டபுள் என்ஜின் ஆட்சியா? புதுச்சேரி மக்களுக்கு எதுவும் செய்யாமல் மருந்து ஊழலில் பத்தாயிரம் கோடி ஊழல்தான் செய்தனர்.
மருந்து தொழிற்சாலை எவ்வித அனுமதியுமில்லாமல் ஆட்சியாளர்கள் தயவோடு நடந்துள்ளது. கார்ப்பரேஷன் ஹப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி மாற்றப்பட்டது. கடந்த ஆட்சியில் ஒன்றிய அமைச்சர்களை சந்தித்தும் ஒன்றும் உருப்படியாக நடக்கவில்லை. வரும் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிதான் வெற்றி பெறும். அவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். கார்ப்பரேஷனுக்கு பதிலடியை கொடுப்பார்கள். தெருவில் இறங்கி மக்களை சந்தித்ததோடு அவர்கள் இந்த ஆட்சியின் மீது வெறுப்பை வெட்டிக்காட்டியுள்ளனர். எனவே காங்கிரஸ் கூட்டணிதான் வெற்றி பெறப்போகிறது என்றார். தொடர்ந்து என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் முன்னாள் துணை சபாநாயகருமான டி பி ஆர் செல்வம் அக்கட்சியிலிருந்து விலகி பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். புதுச்சேரியில் ஆன்லைன் மூலம் இரண்டு பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் நாற்பத்து ஆறாயிரம் இழந்துள்ளனர். புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்த பெண்ணை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வீட்டிலிருந்தே பகுதி நேர வேலையாக ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் முப்பத்து ஒன்பதாயிரம் முதலீடு செய்துள்ளார். பின் அதன் மூலம் வந்த லாபத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. இதேபோல் தேங்காய் திட்டை சேர்ந்தவர் ரூபாய் ஏழாயிரம் என இரண்டு பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் நாற்பத்து ஆறாயிரம் இழந்துள்ளனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் இன்று துவங்கிய சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் பத்தாம் வகுப்பில் ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்து எட்டு மாணவர்களும் பிளஸ் டூவில் ஐயாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஆறு மாணவர்களும் எழுதினர். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று துவங்கியது. அதில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள நூற்று இருபத்தி இரண்டு அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு படிக்கும் ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டு மாணவ மாணவிகளும் அறுபது அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் ஐயாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஆறு மாணவ மாணவிகளும் இத்தேர்வை எழுதினர். இவர்களுக்காக புதுச்சேரியில் இருபத்து ஐந்து, காரைக்காலில் எட்டு, ஏனாம் மற்றும் மாஹியில் தலா இரண்டு என மொத்தம் முப்பத்தி ஏழு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு பணிகளை கண்காணிக்க மைய முதன்மை கண்காணிப்பாளர், உதவி மைய முதன்மை கண்காணிப்பாளர், அரை கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வு எழுத வரும் மாணவர்கள் கட்டாயம் ஹால் டிக்கெட் கொண்டு வர வேண்டும். மொபைல் போன் கொண்டு வரக்கூடாது. தேர்வறையில் ஒழுங்கீன செயலில் ஈடுபடும் மாணவர்கள் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மாசி மாத அமாவாசையொட்டி நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி புதுநகரில் அருள்மிகு ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது.
இந்த ஆலயத்தில் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மாசி மாத அமாவாசை பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் மகா யாக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. கெங்கையம்மன் குளக்கரையிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு வந்து தங்களின் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், சென்னை உள்ளிட்ட ஊர்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஜெயபாலன் என்கிற ஜெயமூர்த்தி, நாகலட்சுமி, சதீஷ் என்கிற முத்துகிருஷ்ணன், ஆறுமுகம், அருள்ஜோதி, சக்கரவர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். ஒப்பந்த ஆசிரியர்களுக்கு ஆதரவாக புதுச்சேரி ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாட்டில் நிரந்தர ஆசிரியர்கள் உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பள்ளி கல்வித்துறையில் கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பாலசேவிகா உள்ளிட்ட இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ஆசிரியர்கள் கடந்த ஆறு ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். ஒப்பந்த ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ஆசிரியர் சங்கங்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் அண்ணா சிலை அருகே உண்ணாவிரத போராட்டம் இன்று நடைபெற்றது. சங்கத்தின் கௌரவ தலைவர் சேஷாசலம் தலைமையில் அமைச்சக ஊழியர், அரசு பள்ளி நிரந்தர ஆசிரியர்கள், வனத்துறை ஆசிரியர்கள், ஒப்பந்த ஆசிரியர்கள் என சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினர். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹே பிராந்தியத்தை சேர்ந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கத்தினர் கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சங்க தலைவர் ஜெயபாலன் தலைமையில் ஆறாவது நாளாக சுகாதாரத்துறை அலுவலகம் வாயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதல்வர் அறிவித்தபடி உயர்த்தப்பட்ட ஊதியத்தை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்காவிட்டால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை மாநிலம் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் கிராமத்தில் மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் மயான கொள்ளை விழா கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கடந்த பதினான்காம் தேதி தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு ஐம்பது கிலோ மிளகாய் கரைசல் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் முக்கிய நாளான பதினாறாம் தேதி வல்லாள கண்டனை அங்காள அம்மன் வதம் செய்யும் நிகழ்ச்சியை தொடர்ந்து மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பக்தர்கள் காளி, நிசாசினி, சுடுகாட்டு காளி, காட்டேரி, நரிக்குறத்தி உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து ஆக்ரோஷத்துடன் சுடுகாட்டை நோக்கி ஆடி சென்றது பக்தர்களை பக்தியின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. மேலும் மயான கொள்ளையின் போது சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் நிலங்கள், விளைந்த காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொள்ளையிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். மாசி மக தீர்த்தவாரி பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த திருக்காஞ்சியில் வரும் இரண்டாம் தேதியும் வைத்திக்குப்பம் மற்றும் வீராம்பட்டினம் உள்ளிட்ட இடங்களில் வரும் மூன்றாம் தேதியும் மாசி மக தீர்த்தவாரி திருவிழா நடைபெற உள்ளது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் puducherry கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. கலெக்டர் குலோத்துங்கன் தலைமையில் நடந்த இக்கூட்டத்தில் எஸ்பிக்கள், பயிற்சி கலெக்டர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலெக்டர் குலோத்துங்கன் பேசுகையில், தீர்த்தவாரி பாதுகாப்பு பணியில் பயிற்சி பெற்ற மீனவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கூடுதலாக அமர்த்திட வேண்டும். கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து கண்காணிக்க வேண்டும். சாலையில் ஏற்பட்டுள்ள சிறு சிறு பள்ளங்களை சரி செய்து சாலைகளையும் சுத்தம் செய்து பராமரித்திட வேண்டும். மொபைல் டாய்லெட் வசதி, குடிநீர் வசதி, கூடுதல் பஸ் வசதி ஏற்படுத்த வேண்டும். சுகாதாரத்துறை மூலம் மருத்துவ முகாம், ஆம்புலன்ஸ் வசதிகள் தயார் நிலையில் வைத்திருக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். puducherry காவல்துறை உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர் பணி நியமனத்திற்கான மைதான தேர்வு நடத்த தேர்வு செய்த தொழில்நுட்ப ஒப்பந்ததாரர்கள் தகுதியற்றவர்கள் என்று அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றும் சர்வாதிகார போக்கை கையாள்வது கண்டனத்திற்குரியது என்று தேசிய மக்கள் முன்னணி தலைவர் சாமிநாதன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், puducherry மாநிலத்தில் சமீபத்தில் நடந்து முடிந்த உதவி ஆய்வாளர் பணிக்கான மைதான தேர்வு பல்வேறு குளறுபடிகள் நடந்ததாக தேர்வாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் தொழில்நுட்ப தேர்வுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட தேர்வு குழு பல்வேறு மாநிலங்களில் முறைகேடு செய்துள்ள ஆதாரங்கள் வெளியில் வந்ததும் லஞ்ச ஒழிப்பு துறையில் புகார் அளிக்கப்பட்டும் இது தொடர்பாக எந்த ஒரு விசாரணையும் நடத்தாமல் மோசடி புகார் உள்ள டைமிங் டெக்னாலஜி நிறுவனத்தால் மைதானத்தில் தேர்வு செய்யப்பட்டதை உறுதி செய்து ஏற்று தற்போது எழுத்துத் தேர்வுக்கான தேதியை அறிவித்திருப்பது கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்தார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் காவலர் தேர்வில் செய்த முறைகேடு மற்றும் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நடந்த தீயணைப்புத்துறை தேர்விலும் இந்த நிறுவனம் முறைகேடு செய்துள்ளதாக அம்மாநில அரசு வழக்கு பதிவு செய்துள்ளது என்று தெரிவித்த சாமிநாதன், அதை பற்றி சிறிதளவும் சிந்திக்காமல் காவல்துறை எழுத்துத் தேர்வுக்கு பரிந்துரை செய்திருப்பது புதுச்சேரி அரசின் சர்வாதிகார போக்கை வெளிக்காட்டுகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் இது தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட மத்திய தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்துள்ள நிலையில் ஏற்கனவே ஊர்காவல் படை தேர்வில் குழப்பம் ஏற்படுத்தியது போலவே அரசின் அவசர செயலால் உதவி ஆய்வாளர் பணி நியமனத்திலும் பாதிப்பு ஏற்படும் என அரசை எச்சரிக்கை செய்கிறோம். எனவே புதுச்சேரி அரசு தனது சர்வாதிகார போக்கை கைவிட்டு தேர்வில் நடந்த முறைகேடு தொடர்பாக உரிய விசாரணையை அமைத்து விண்ணப்பதாரர்கள் அனைவரையும் தேர்வு எழுத அனுமதித்து எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கும் குழப்பங்களுக்கு முன்கூட்டியே தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி கல்வே பங்களாவில் அமைந்துள்ள துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி காமராஜர் சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு மகா சிவராத்திரியை முன்னிட்டு துலுக்காத்தம்மன் மற்றும் சிவபெருமானுக்கு பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் லட்சிய ஜனநாயக கட்சியின் மாநில தொண்டரணி தலைவர் மதன் ஏற்பாட்டில் நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். தொண்டமாநத்தம் ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தால மாரியம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரி மற்றும் மாசி மாத அமாவாசை பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தால மாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அரச சர்ப்ப லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு தேவி அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அமாவாசை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து மாசி மாத அமாவாசையையொட்டி சுவாமிக்கு படையலிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு பூஜைகள் செய்து படையலிட்ட சாதம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
puducherry ஏஜி பத்மாவதி மருத்துவமனையில் ஆறாவது நீரிழிவு நோய் மருத்துவ கருத்தரங்கு நடைபெற்றது. puducherry ஏஜி பத்மாவதி மருத்துவமனையில் ஆறாவது நீரிழிவு நோய் மருத்துவ கருத்தரங்கு சிறப்பாக நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் மருத்துவமனையின் தலைமை மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் இளங்கோவன் துவக்கி வைத்தார். கருத்தரங்கில் பல்வேறு துறைகளில் சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு நீரிழிவு நோயை மையமாக கொண்டு பல முக்கிய தலைப்புகளில் உரையாற்றினர். தலைமை சிறப்பு நீரிழிவு நோய் நிபுணர் டாக்டர் எஸ் அருள்முருகன் நீரிழிவு மற்றும் உடல் பருமன் நடைமுறையில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் என்ற தலைப்பில் உரையாற்றினார். நீரிழிவால் ஏற்படும் இதய பாதிப்புகள் குறித்து தலைமை இதய நிபுணர் டாக்டர் சிந்து இளங்கோவன் மற்றும் இதய மருத்துவர் டாக்டர் ஆனந்த்ராஜ் ஆகியோர் விளக்கம் அளித்தனர். நீரிழிவு மருந்தியல் சிகிச்சை குறித்து டாக்டர் தரண்குமார், இன்சுலின் பயன்பாடு குறித்து டாக்டர் ஷேக் அன்வர் உசேன் உரையாற்றினார். சிறுநீரக பாதிப்புகள் குறித்து தலைமை சிறுநீரகவியல் நிபுணர் டாக்டர் கே குமார் உரையாற்றினார். நரம்பு பாதிப்பு குறித்து தலைமை நரம்பியல் நிபுணர் டாக்டர் பாலசுந்தரன் மற்றும் கண் பாதிப்பு குறித்து கண் மருத்துவர் டாக்டர் விஜயபிரியா உரையாற்றினர். நீரிழிவு நோயின் தொற்று தடுப்பு மற்றும் தடுப்பூசி தொடர்பாக சிறப்பு குழந்தை நல மருத்துவர் டாக்டர் முத்துக்குமார் விளக்கம் அளித்தார். கர்ப்பகால நீரிழிவு தொடர்பாக தலைமை மகப்பேறு மருத்துவர் டாக்டர் இந்திரா சீனிவாசன் மற்றும் சிவலட்சுமி ஆகியோர் உரையாற்றினர். மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சி எஸ் ஆதி கணேஷ் மற்றும் பெரோஸ்பர் நாச்சியப்பன் ஆகியோர் நன்றியுரை வழங்கினார். இக்கருத்தரங்கில் puducherry மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான மருத்துவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். puducherry மாநில பாஜக செயற்குழு உறுப்பினர் முத்தழகன் பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதி puducherry மாநில பாஜக செயற்குழு உறுப்பினர் முத்தழகன் பிறந்தநாள் விழா தனது இல்லத்தில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு puducherry மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயம் பூச்செண்டு வழங்கி பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் விழா காணும் முத்தழகனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவினை வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். இதில் பாஜக பிரமுகர்கள் ஜெயக்குமார், ராஜா, சிதம்பரநாதன், நாஞ்சில் மனோகரன், இளவழுதி, ஏழுமலை, கணேஷ், ஹரிகரன், சுதாகர் உட்பட ஏராளமான பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், தொழிலதிபர்கள், உறவினர்கள், இளைஞர்கள் என பல தரப்பு மக்கள் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிறந்தநாள் விழாவிற்கான ஏற்பாட்டினை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் முத்தழகன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் செந்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கடலுக்குள் மீன் பிடிக்க சென்றபோது எதிர்பாராத விதமாக கடலில் விழுந்து உயிரிழந்தார். அதேபோல் மற்றொரு மீனவர் ஐயனார் என்கிற செந்தில் புத்தாண்டு அன்று கொலை செய்யப்பட்டு உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்கள் பிள்ளைகளின் படிப்பு மற்றும் நலிவடைந்த நிலையில் உள்ள தங்களது குடும்பங்களுக்கு தேவைக்கு நிதி உதவி வழங்கி உதவ கோரிக்கை வைத்த நிலையில் தற்போது லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவரது குடும்பத்தாருக்கு நிதி உதவி வழங்கினார். உடன் பொதுச் செயலாளர் டாக்டர் துரைசாமி, லட்சிய ஜனநாயக கட்சியின் ராஜ்பவன் தொகுதி நிர்வாகி கடலரசன் ஆகியோர் இருந்தனர். புதுச்சேரி மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான ப காந்தி பிறந்தநாள் விழா இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் கேக் வெட்டி மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி பிறந்தநாள் விழா இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஏற்பாட்டில் இந்திரா நகர் தொகுதி திமுக அலுவலகத்தில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆதரவாளர்கள் ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் கோதண்டராமன், துணை செயலாளர் சுப்பிரமணியன், பிரதிநிதி தேவநாதன், செயற்குழு உறுப்பினர்கள் செல்லத்துரை, ஜெகதீஷ், மாஸ்டர் ராதாகிருஷ்ணன், நடராஜன் உட்பட இந்திரா நகர் தொகுதி திமுக பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திமுக தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். காமராஜர் நகர் தொகுதியின் மேம்பாட்டை கருத்தில் கொண்டு லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆய்வு. காமராஜர் தொகுதிக்குட்பட்ட ராஜீவ் நகர் மூன்றாவது குறுக்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் தொகுதி மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் தேவைகள் மற்றும் கருத்துக்களை கேட்டறிந்தார். அப்போது அப்பகுதி மக்கள் நீண்ட காலமாக சாலை வசதி தொடர்பான கோரிக்கைகள் இருப்பதாகவும் குடிநீர் விநியோகம் சீராக இல்லாதது குறித்து தங்களின் நிலையை எடுத்துரைத்தனர். மேலும் பகுதி மேம்பாட்டின் ஒரு பகுதியாக ஆக்கிரமிப்புகள் தொடர்பான விஷயங்களையும் எடுத்து சொல்லி அவசர கால சேவைகள் தடையின்றி செல்லும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மக்களின் கருத்துக்களை கவனமாக கேட்டுக்கொண்ட ஜோஸ் சார்லஸ் மார்டின் சம்பந்தப்பட்ட துறைகள் வாயிலாக தொகுதி மேம்பாட்டிற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். உடன் எல்ஜேகே கட்சியின் மாநில செயலாளர் மற்றும் காமராஜர் நகர் தொகுதி பொறுப்பாளர் ரவி ராஜாராம் இருந்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதுச்சேரி ஊழல் கேந்திரமாக உள்ளது. காங்கிரசின் கே சி வேணுகோபால் குற்றச்சாட்டு.
சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு புதுச்சேரியில் பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எழுதினர். குரத்தி பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி மாத அமாவாசையையொட்டி பால்குட ஊர்வலம், ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.